Sakthibala Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா நந்தினி, வயது முப்பத்தேழு வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல் கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பேக்கரி வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய மாத வருமானமே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக பிரிஞ்சிருந்தாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு பையன் இருந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் படித்த மாப்பிள்ளையாக தான் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஜாதியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, நாற்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயது ஏஜுக்குள்ளே சிறந்த ஒரு மணமகனாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வசதி பற்றி எதுவும் குறைவில்லைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொ சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து காடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு ஏக்கர் ஏக்கர் காடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு கோல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பவுன் பக்கமாக நகையும் வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து லேண்டு வந்து நிறைய வ நிறைய இடத்துல வாங்கி போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. லேண்டில் வந்து எதுவும் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வச்சு தான் சொந்தமாக பிஸ்னஸ் ஓன் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கடையும் ரன் ரன் பண்ணுறதுக்குன்னு லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கடையும் புதுசாக பேக்கரி வந்து புதுசாக கட்டி ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதுக்காக லேண்டு வாங்கி போட்டிருக்காங்க. நல்லா லை தான் கூடவே இருந்து கடையை ரன் பண்ணுற கூடிய மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணம மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா பிரியதர்ஷினி, வயது முப்பத்தொம்போது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வகர்மா ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்குது. இவங்களும் பேக்கரி தான் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் ஒரு இவங்க வந்து இவங்க கணவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு இருந்து காலே கல்லூரி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க லைஃப் லாங் நமக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்றது மறுதிருமணத்துக்கும் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி, அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து பேக்கரி வந்து ரெண்டு இடத்துல வச்சு நடத்திட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட மாதம்னா மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறதால இவங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் ஃபினான்ஸ் மூலியமாகவும் படித்த மாப்பிள்ளையாக இருந்துட்டால் போதும், படிப்பு கம்மியாக இருந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓன் பிஸ்னஸ் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதுன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம் தான் லைஃப் லாங் வச்சு நல்லா பார்த்துக்கிற சிறந்த மணமகனாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இப்போ வசிச்சிட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிறப்ப இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.